Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து என்ன பார்த்துட்ருக்கோன்னா, கோஆப்ரேட்டிவ் புக்ஸ்க்குரிய கண்டென்ட்டை வந்து ஒன்லைனராக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ ஆல்ரெடி சிக்ஸ்த் யூனிட் பண்ண வந்து டென் யூனிட்டில் இப்போ சிக்ஸ்த் யூனிட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் டுவெண்ட்டி செவன் வரை வந்து லாஸ்ட் இயர் வீடியோவில் பார்த்துருந்தோம். டுவெண்ட்டி எயிட்லேருந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம், டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம், ஆன்லைன் கிளாஸஸும் ப்ரொவைட ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? ஓகே, தமிழக அரசின் விலையில்லா அரிசி திட்டமும் சிறப்பு பொது விநியோக திட்டமும் எதில் சிறப்பாக விளங்குகிறது அப்படின்னா உணவு பாதுகாப்பில் தான். இந்த அரிசி வழங்குறது, அது மாதிரி பொது விநியோக திட்டம், இது எல்லாமே வந்து எந்த பா எதன் மூலமாக விளங் எதன் மூலமாக கொடுக்கப்படுதுன்னா உணவு பாதுகாப்புத்துறை அது மூலமாக தான் வழங்கப்படுகிறது. ஸோ சிறப்பாக எதில் சிறப்பாக விளங்குகிறதுனா உணவு பாதுகாப்பில் ரொம்பவுமே இந்த கண்டென்ட் வந்து உணவு பாதுகாப்பில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உணவு பாதுகாப்பில் நம்ம உணவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே ஒவ்வொன்று நம்ம லிஸ்ட் எடுத்தோன்னா அதில் வந்து நம்மளுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம கொடுக்குற இந்த விலையில்லா அரிசி, பொது விநியோக திட்டத்தில் இந்த உணவு பாதுகாப்பும் உணவு பாதுகாப்பில் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகப்படியான இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதார காரணத்தால் வெளிச்சந்தையில் வாங்க இயலாத மக்களின் உணவு தேவை எதன் மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறதுனா, வெளி நம்ம போய் வெளியில் வந்து அவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியாதுன்றப்போ அது பொது விநியோக திட்டத்தில் அப்போது நம்மளுக்கு ஈஸியாக கம்மியான விலையிலே கிடைக்கிது இல்லையா? ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபா அப்படின்னா போட்டாங்க. இப்போ எவ்வளோன்னு தெரில எனக்கு, அப்போ அதை இப்போ அதான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஆயில் கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்க, சீனி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம நம்ம வாழ்க்கைக்கு அன்றாட தேவைப்படுற பொருட்கள், மிக முக்கியமான பொருட்களை வந்து குறைந்த விலையில் வந்து இந்த பொது விநியோக திட்டத்தில் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ பொருளாதார காரணத்தால் வெளிச்சந்தையில் வாங்க இயலாத மக்களின் உணவு தேவை எதன் மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறதுனா பொது விநியோக திட்டம் மூலம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டம் எந்தெந்த துறையுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறது அப்படின்னா கூட்டுறவுத்துறை, வருவாய்த்துறை, உணவுப் பொருள் வழங்கும் துறை. இந்த மூன்று துறையுமே வந்து எது கூட வருதுன்னா இந்த பொது விநியோக திட்டத்துக்குள்ளே வந்து வருது. மாவட்ட வழங்கல் அலுவலர் என்பவர் எந்த துறையின் கீழ் செயல்படுகிறார் அப்படின்னா வருவாய்த்துறையின் கீழே செயல்படுகிறார். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டம் எந்தெந்த துறையுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறதுனா கூட்டுறவுத்துறை, வருவாய்த்துறை, உணவுப் பொருள் வழங்கும் துறை. மாவட்ட வழுங் வழங்கல் அலுவலர் என்பவர் எந்த துறையின் கீழ் செயல்படுகிறார் அப்படின்னா வருவாய்த்துறையின் கீழே செயல்படுகிறார். ஆப்ஷன் டிலக்கு வருவாய்த்துறையின் கீழே தான் மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்கள் வந்து செயல்படுறாரு. குடும்ப அட்டை விநியோகம், வகைப்படுத்துதல், பொருள் அளவு நிர்ணயம், கட்டுப்பாட்டு பொருள் ஒதுக்கீடு இந்த பணிகளை கவனிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட வழங்கல் அலுவலர். எந்த துறை கீழே அவர் வருவார்னா வருவாய்த்துறை கீழே அவர் வருவார். ஓகேங்களா?
பொது விநியோக திட்டத்தில் கட்டுப்பாட்டு பொருள் கொள்முதல் செய்து பாதுகாத்து நகர்வு மூலம் நியாய விலை கடைகளுக்கு கடைகளுக்கு விநியோகம் செய்யும் பணியை மேற்கொண்டிருப்பது நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொருட்களை வந்து வாங்கி அதை பாதுகாத்து அதை வந்து எல்லா நியாய விலை கடைகளுக்கும் விநியோகம் செய்கிறாங்க. அது எந்த அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படின்ற அமைப்பு தான் இது எல்லாமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. நியாய விலை கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வழங்குவதை கண்காணிப்பது. ஓகேங்களா? நியாய விலை க கடைகளில் வந்து அந்த ரேஷன் கார்டு மூலமாக பொருட்கள் கொடுப்பதை கண்காணிக்கிற துறை எதுனா கூட்டுறவுத்துறை தான். ஓகேங்களா? கூட்டுறவுத்துறை மூலமாக தான் இதெல்லாம் நடைபெறுது. பொது விநியோக திட்ட துணை பதிவாளர் யாருடைய கட்டுப்பாட்டில் அவர் பணிகளை மேற்கொள்வார்னா மண்டல இணை பதிவாளருடைய கண்காணிப்பில் தான் பொது விநியோக திட்ட துணை பதிவாளர் வந்து இதெல்லாம் செயல்ப அதாவது பொ அவர் பொது விநியோக திட்ட துணை பதிவாளர்ன்றப்போ அந்த இதில் ஒர்க் பண்ணுறவங்க தான். பொது விநியோக திட்டத்தில் ஒர்க் பண்ணுற ஒரு பதிவாளர். அவர் யார் கீழே வரார் அப்படின்னா மண்டலக இணை பதிவாளர் கீழே அவர் வராருன்னு சொல்கிறாங்க. பொது விநியோக திட்ட துணை பதிவாளர் கட்டுப்பாட்டில் இத்திட்டத்தை செயல்படுத்தும் கன பணியா கன கள பணியாளர் யார் அப்படின்னா அவர் தான் பொது விநியோக திட்ட சார் பதிவாளர் அவர்கள். ஓகேங்களா? அவர் களப்பணி வந்து புரிகிறாருன்னு சொல்கிறாங்க. பொது விநியோக திட்ட கூட்டுறவு சார் பதிவாளர்களின் பணிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து. ஓகேங்களா? பொது விநியோக திட்ட கூட்டுறவு சார் பதிவாளர்களின் பணிகள் வந்து பத்து. விற்பனையாளர்களால் பயன்படுத்தப்படும் விற்பனை முனைவு கருவி மூலம் எதனை கண்காணிக்கப்படுகிறதுனா பொறுப்பு பதிவேடு. ஓகேங்களா? விற்பனையாளர்களால் பயன்படுத்தப்படும் விற்பனை முனைவு கருவி மூலம் எதனை எதன் எது கண்காணிக்கப்படுகிறதுனா விற்பனை பதிவேடானது க என்னென்ன பொருள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க அப்படின்றத கண்காணிக்கிறது தான் விற்பனை பதிவேடு. அதுக்கு வந்து ஒரு கருவியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. குடும்ப அட்டைதாரர்கள் எத்தனை மாதங்களுக்கு மேல் பொருள் வாங்கவில்லை என்றால் உண்மை நிலை கண்டறியப்பட வேண்டும் அப்படின்னா மூன்று ஆண்டுகள். ஓகேங்களா? மூன்று ஆண்டுகளாக வந்து சாரி மூன்று மாதங்களாக மூன்று மாதங்களுக்கு மேலே அவங்க பொருள் வாங்கலைன்னா அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொது விநியோக திட்டம் மொத்த ஒதுக்கீட்டில் நாள் ஒன்றுக்கு எத்தனை சதவீதம் நகர்வு செய்வதை கூட்டுறவு சார் பதிவாளர் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னா நாள் ஒன்றுக்கு ஏழு பர்சன்டேஜ் வந்து நகர்வு இருக்கணும். ஓகேங்களா? அதை யார் வந்து கண்காணிக்கிறா, யார் உறுதி செய்யறான்னா கூட்டுறவு சார் பதிவாளர் அவர்கள். அந்த பர்சன்டேஜையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, செவன் பர்சன்டேஜ் நாள் ஒன்றுக்கு. துணை பதிவாளர், கூட்டுறவு சார் பதிவாளர்கள், கண்காணிப்பாளர்கள், கூட்டுறவு சார் பதிவாளர், கள அலுவலர்கள், முதுநிலை இளநிலை ஆய்வாளர்கள், உதவியாளர்கள், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர்கள் என்பது எந்த அமைப்பை குறிக்கிறதுனா சரக. இது எல்லாமே சேர்ந்தது தான் சரக அமைப்பு. ஓகேங்களா? சரக அமைப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு பதிவாளர் பார்த்துருந்தோம். கரெக்டாக இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சரக அலுவலகத்தில் சங்கங்களை பதிவு செய்தல், துணை விதி திருத்தம், தண்ட தண்டவகல், ஜப்தி நடவடிக்கை போன்ற பணிகளை மேற்கொள்ளும் அலுவலர் யாருன்னா துணை பதிவாளர் அவர்கள். யார்? சரக அலுவலகத்தில் சங்கங்களை பதிவு செய்தல், துணை விதி திருத்தம், தண்டவகல், ஜப்தி நடவடிக்கை போன்ற பணிகளை மேற்கொள்பவர் துணை பதிவாளர். வட்டார கள அலுவலர் கூட்டுறவு சங்கங்களின் காலாண்டு ஆய்வை காலாண்டு முடிந்த பின்பு எவ்வளவு காலத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும்னா மூன்று மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்கிறாங்க. கூட்டுறவு சங்கங்களின் உரம் இருப்பு விநியோகம், காலாவதியான உரம், நுண்ணூ நுண்ணூட்டச்சத்து, பூச்சி மருந்து மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை போன்றவை கள அலுவலரின் கடமை பொறுப்புகளில் எதில் குறிப்பிடப்பட வேண்டும்னா கள அந்த கள களத்தில் கள ஆய்வாளருடைய கள அலுவலருடைய ஆய்வறிக்கையை வந்து சமர்ப்பிக்க சமர்ப்பிப்பாங்கள்ல, அதில் தான் வந்து இதை பற்றிக்குரிய குறிப்புகள்லாம் இடம்பெறணும்னு சொல்கிறாங்க. கூட்டுறவு சங்க பணியாளர்களின் பணிகளை சுழற்சி முறையில் மாற்றி வழங்கப்படுவது எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை செய்யப்பட வேண்டும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? பணியாளர்களோட பணிகள் அந்த ஒரு ஒரு அம ஒரு பொசிஷன்லேருந்து இன்னொரு பொசிஷனுக்கு வந்து அவங்கள கொண்டு போகணும். அப்போ இது ஒரு ஒரு வருஷத்துக்கும் அவங்கள வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. வட்டார அளவில் கூட்டுறவு சங்கங்களில் வழங்கப்பட்டுள்ள சுய உதவிக்குழு கடன்கள், சரக்கிட்டு கடன், டாப்செட்கோ கடன், டாம்கோ கடன் ஆகியவற்றின் குறியீடு எய்துவதை கண்காணிக்கும் பணி யாருடையதுனா கள அலுவலர்களுடையது. யாருடையது? கள அலுவலர்கள் உடையது. மண்டல இணை பதிவாளர்கள், சரக துணை பதிவாளர்கள், கூட்டுறவு சார் பதிவாளர்களுக்கான கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் விதிகளின் அதிகாரங்கள் எந்த வகையில் பெறுகிறார்கள் அப்படின்னா பதிவாளர்களால் பகிர்ந்து அளிக்கப்படுவதன் மூலமாக பெறுறாங்க. எதன் மூலமாக பெறுறாங்க? பதிவாளர்களால் பகிர்ந்து அளிக்கப்படுவதன் மூலம் பெறுறாங்க. பதிவாளருக்குரிய அதிகாரங்களில் சட்டப்பிரிவு நூற்றி நாற்பது மற்றும் நூற்றி நாற்பத்தி ரெண்டின் அதிகாரங்கள் பதிவாளரால் யாருக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்னா துணை பதிவாளர் அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஸோ பதிவாளர்களில் தான் நிறைய சட்டம் வருது. ஒவ்வொரு பதிவாளர் வந்து ஒவ்வொரு பதிவாளர்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு பதிவாளருக்கும் ஒரு ஒரு வகையான பணிகள் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தவங்க கீழே வந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க. ஓகேங்களா? அதையும் நல்லா பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாமே இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பதிவாளர்கள் தான். தலைமை கூட்டுறவு சங்கங்களில் சட்டப்பிரிவு எண்பத்தி எட்டின் நிர்வாக குழு கலைத்தல், அதை தான் சட்டப்பிரிவு எண்பத்தெட்டு. அது கீழ் நடவடிக்கை எடுக்க யாருக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னா பதிவாளர் அவர்களுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு நிர்வாக குழு கலைக்கிறக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா பதிவாளர் அவர்களுக்கு. தொடக்கநிலை கூட்டுறவு சங்கத்தில் சட்டப்பிரிவு நூற்றி எண்பத்தி ஒன்றின் பொதுநலன் கருதி கட்டளையிடுவது தான் நூற்றி எண்பத்தொன்று. அதிகாரங்கள் யார் வசம் உள்ளது அப்படின்னா பதிவாளர்கள். அப்போ நிர்வாகக்குழு கலைக்கிறக்குரிய அதிகாரமும் பதிவாளர்கிட்ட இருக்குது. பொதுநலன் கருதி கட்டளையிடுவதற்குரிய அதிகாரமும் பதிவாளர்கிட்ட இருக்குது. அதுக்குரிய சட்டப்பிரிவுகளையும் பார்த்துக்கோங்க. மத்திய சங்கம் தொடர்பான சட்டப்பிரிவு அறுபத்தி எட்டின் கீழ் உள்ள அதிகாரம் யார் வசம் உள்ளது அப்படின்னா பதிவாளர் வசம்தான் உள்ளது. ஓகேங்களா? அறுபத்தி எட்டு கீழே இருக்க அதிகாரமும் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிவாளர் வசம்தான் இருக்குது. மாநில கூட்டுறவு சங்கத்தில் சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டின் கீழ் நிகர லாப பிரிவினை மேற்கொள்ளும் அதிகாரம் யார் வசம் உள்ளதுன்னா சார் பதிவாளர் வசம். அப்போ இது வந்து ஒவ்வொருக்குரிய ஒவ்வொரு பதிவாளர்களுக்குரிய பணி, அவருக்குரிய அதிகாரம், அதுக்குரிய சட்டப்பிரிவு எல்லாமே இந்த கொஸ்டின் இந்த ஒன் வேர்டில் கண்டென்ட்டில் இருக்குது. ஸோ அந்த பிரிவு என்னன்றதே பார்த்துக்கணும், அந்த பணி என்ன, அது யார்கிட்ட இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டு படி லாப பிரிவினை மேற்கொள்ளும் அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குன்னா சார் பதிவாளர் அவர்கள்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட்டு, கூட்டுறவு சங்கங்களில் சட்டப்பிரிவு எண்பத்தி ஏழின் கீழ் ரூபாய் முப்பது லட்சத்துக்கு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் யாரிடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை பதிவாளர் அவர்களிடம் இருக்குது. தொடக்கநிலை சங்கங்களில் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டில் நாலு முப்பத்தி ரெண்டில் ஐந்தின் கீழ் கீழ் பதிவாளர்களுக்கு கீழ் பதிவாளருக்குரிய அதிகாரங்கள். ஓகேங்களா? அது யார்கிட்ட இருக்குது? இந்த பிரிவுக்குரிய அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்குன்னா சார் பதிவாளர் அவர்கள்ட்ட தான் இருக்குது. முதன்மை சங்கங்கள் தொடர்பான விதி எண் நூற்றி ஒன்று இன் அதிகாரம் எவரிடம் உள்ளது அப்படின்னா கூடுதல் பதிவாளர் அவர்கள். அப்போ நூற்றி ஒன்றுக்குரிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா கூடுதல் பதிவாளர். கூட்டுறவு சங்கங்களின் விதி எண் நூற்றி ஐந்து மத்திய சங்கங்களில் பயன்படும் அதிகாரம் யார் வசம் உள்ளதுன்னா கூடுதல் பதிவாளர் அவர்கள்ட்ட தான் இருக்குது. நூற்றி அஞ்சு நூற்றி ஒன்று ரெண்டுமே கூடுதல் பதிவாளர். தொடக்கநிலை சங்கத்தில் விதி எண் நூற்றி முப்பத்தி ஒன்பதை பயன்படுத்தும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை பதிவாளர் அவர்களிடம் உள்ளது. அப்போ தொடக்கநிலை சங்கம், கூட்டுறவு சங்கம், முதன்மை சங்கம் அப்படின்னு சொல்லி சங்கங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, விதி எண்ணும் மாறுபடுது, அதுக்குரிய அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்கோ அதுவும் மாறுபடுது. ஓகேங்களா? இப்போ மூணு கண்டென்ட்டுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நூற்றி முப்பத்தி ஒம்போதுன்றப்ப துணை பதிவாளர். முதன்மை சங்கத்தின் விதி எண் நூற்றி பதினைந்தின் படி நிறைவேற்றுதல் அதிகாரம் கூடுதல் பதிவாளர் வசம் உள்ளது அப்படின்றது சரியான்னு கேட்குறாங்க. கரெக்டு தான். ஓகேங்களா? நூற்றி பதினஞ்சின் படி நிறைவேற்றுதல் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா கூடுதல் பதிவாளர் அவர்களிடம். முதன்மை சங்கத்தின் விதி எண் நூற்றி பதினேழின் படி அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதல் பதிவாளர்கள். ஓகேங்களா? முதன்மை சங்கம்னாலே மேக்ஸிமம் கூடுதல் பதிவாளர் வராங்க. விதி எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை மத்திய சங்கங்களில் பயன்படுத்தும் அதிகாரம் யார் வசம் உள்ளதுன்னா துணை பதிவாளர். ஓகேங்களா? மத்திய சங்கம் அதில் பயன்படுத்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா துணை பதிவாளர். ஒரு சங்கத்தை பதிவு செய்து கொடுக்கவோ அல்லது மறுக்கவோ அதிகாரம் கொண்ட சட்ட பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. ஒரு சங்கத்தை பதிவு செய்து கொடுக்கறது இல்லைன்னா அது ப சங்கத்தை இது மாதிரி பதிய முடியாதுன்னு மறுக்கிறதுக்குரிய அதிகாரம் வந்து எதுக்கிட்ட எந்த பிரிவில் இருக்குன்னா சட்டப்பிரிவு ஒன்பது. சட்டப்பிரிவு பன்னெண்டு கொண்ட அதிகாரம் என்பது துணை விதிகளை திருத்தம் செய்ய உத்தரவிடுவது. ஓகேங்களா? துணை விதிகளை திருத்தம் செய்யக்கூடிய அதிகாரம் எதுனா பன்னெண்டு. ஓகேங்களா? ஒரு உறுப்பினரை விலக்குவதற்கு பதிவாளரிடம் அங்கீகாரம் பெற வேண்டிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு இருபத்தி ஐந்து. ஒரு உறுப்பினரை விலக்குவதற்கு, ஒரு உறுப்பினரை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு பதிவாளரிடம் அங்கீகாரம் பெற வேண்டிய சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு இருபத்தி ஐந்து. சட்டப்பிரிவு முப்பத்தி மூணின் படி நிர்வாகக்கலை அமைப்பு சட்டங்கள்லாம் முப்பத்தி மூணு. நிர்வாகக்குழு உறுப்பினர் தகுதியின்மை தொடர்பான தகராறு ஏற்பட்டால் தீர்ப்பு அளிக்கலாம் அப்படின்றது தவறான ஒரு கண்டென்ட். ஓகே, இந்த பிரிவுக்கும் இந்த கண்டென்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ இது தவறு. நிதி மோசடிகள் மற்றும் தவறான நிர்வாகம் தொடர்பாக சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறின் படி ஒரு நிர்வாகக்குழு உறுப்பினரை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்றது சரி. ஓகேங்களா? சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறின் படி நிதி மோசடி இல்லை தவறான நிர்வாகம் சம்மந்தமாக ஒரு நிர்வாகக்குழு உறுப்பினரை என்ன பண்ணலாம், பதவி நீக்கம் வந்து செய்யலாம். ஒரு சங்கத்தில் செயல்பாடுகள் குறித்து விசாரணை செய்ய உத்தரவிடும் சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று. ஒரு சங்கத்தில் செயல்பாடுகள் குறித்து விசாரணை செய்ய உத்தரவிடும் சட்டப்பிரிவு எதுனா எண்பத்தி ஒன்று. ஒரு சங்கத்தினை செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய உத்தரவிடும் சட்டப்பிரிவு எதுனா எண்பத்தி ரெண்டு. செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய உத்தரவிடும் சட்டப்பிரிவு எண்பத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு எண்பத்தி எட்டின் படி சங்கத்தில் நடைபெற்ற முறைகேடுகள் மூலம் ஏற்பட்ட இழப்பு தொகையை தண்ட கட்டண நடவடிக்கை மேற்கொள்ளலாம். ஸோ அப்படின்றது சரியா தவறான்னு கேட்குறாங்க, தவறு. ஓகேங்களா? இழப்பு தொகையை வந்து தண்டனை தண்ட கட்டண நடவடிக்கை மூலம் மேற்கொள்ளலாம் அப்படின்றது எண்பத்தி எட்டு கிடையாது சட்டப்ப சட்டப்பிரிவு. ஓகேங்களா? ஸோ இது தவறான கண்டென்ட். செயல்படாத அல்லது முறைகேடுகள் செய்த நிர்வாக குழுவை கலைக்க அதிகாரம் கொண்ட சட்டப்பிரிவு வந்து எண்பத்தி எட்டு. செயல்படாத அல்லது முறைகேடுகள் செய்த நிர்வாக குழுவை கலைக்க அதிகாரம் கொண்ட சட்டப்பிரிவு எதுனா எண்பத்தி எட்டு. தீர்ப்பு டிகிரி நிறைவே டிகிரி நிறைவேற்றுதல் நடவடிக்கை மேற்கொள்ளும் அதிகாரம் கொண்ட சட்டப்பிரிவு எதுனா நூற்றி நாற்பத்தி மூணு மற்றும் நூற்றி நாற்பத்தி நாலு. பதிவாளரிடம் மேல்முறையீடு செய்யும் சட்டப்பிரிவு எதுனா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? நம்மளால் நிறைய சட்டப்பிரிவுகளை வந்து படிக்க முடியாது, நிறைய ஆர்டிகல்ஸ் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னா இந்த மாதிரி வீடியோஸில் வரக்கூடிய கொன் கொஞ்சம் கண்டென்ட் தான் கொடுப்போம் இதில். ஓகேங்களா? அதாவது ஒரு புக்கில் இருக்க கண்டென்ட் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த புக்கில் இருக்க பிரிவுகள் மட்டுமாவது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வரிசையாக சட்டப்பிரிவு ஒன்றுலேருந்து லாஸ்ட் வரை நம்மளால் ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியாதுன்றப்போ இந்த மாதிரி குறிப்பிட்ட விஷயங்கள், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் கூடிய சட்டப்பிரிவை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்க எல்லா சட்டப்பிரிவுகளையுமே மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிவாளரிடம் மேல்முறையீடு செய்யும் சட்டப்பிரிவு எதுனா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. மேல்முறையீட்டின்படி பெற்ற ஆணையை மறுபி மறுபரிசீலனை செய்ய கோரும் சட்டப்பிரிவு எது அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? நூற்றி ஐம்பத்தி நாலு மறுபரிசீலனை நூற்றி ஐம்பத்தி நாலு. சங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியவரின் சொத்து சம்பந்தப்பட்ட முன் நிபந்தனை பற்றுகை நடவடிக்கை எந்த சட்டப்பிரிவு படி எடுக்கப்பட்டதுன்னா நூற்றி அறுபத்தி ஏழில் ரெண்டு, அதன்படி தான் வந்து இதை எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டில் கூட்டுறவு கூட்டுறவில் பதிவாளர் தவிர இதர செயல் செயற்பதிவாளர்கள் எத்தனை பேர் செயல்பட்டு வருகின்றனர்? பதிவாளர்கள் தவிர ம மற்ற மிற்ற பதிவாளர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா பதினான்கு பேர். ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம், பதிவாளர்களே அஞ்சு பேர் இருப்பாங்க, அஞ்சு வகையான பதிவாளர்கள். ஸோ அவங்கள தவிர செயற்பதிவாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஃபோர்டீன் மெம்பர்ஸ் இருக்காங்க. தொழில் மற்றும் வணிகத்துறை இயக்குனர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் வங்கி எது அப்படின்னா மாநில தொழில் கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? தொழில் வணிகத்துறை இயக்குனர் கட்டுப்பாட்டில் செயல்படுற கூட்டுறவு சங்கங்களுக்கு நிதி உதவி அளிக்கிற வங்கி மாநில தொழில் கூட்டுறவு வங்கி. மொத்தமாக வந்து ரிசர்வ் பேங்க்குன்னு படிச்சிருந்தோம். இங்கே வந்து இந்த இயக்குனர் கட்டுப்பாட்டில் செயல்படுறதுக்கு வந்து நிதி வழங்குற வங்கி வந்து மாநில தொழில் கூட்டுறவு வங்கி. மீனவர் கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பூர்வ பணிகளை மேற்கொள்ளும் கூட்டுறவுத்துறை பணியாளர்களின் பணி எத்தகையது அப்படின்னா அயற்பணின்னு சொல்கிறாங்க. அந்த பணியோட வகையில் அது அயற்பணி அப்படின்னு சொல்கிறாங்க. கதர் மற்றும் கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்களின் தலைமை நிர்வாகி யார்னா கதர் கிராம தொழில் கூட்டுறவு சங்களோட தலைமை நிர்வாகி தலைமை நிர்வாக அலுவலர் கதர் கிராம தொழில். அதாவது கதர் அந்த கிராம தொழிலோடைய தலைமை நிர்வாக அலுவலர் தான் அதோடைய தலைமை நிர்வாகி. செயற்பதிவாளர்களில் நிர்வகிக்கும் துறைகளில் இரண்டு நிர்வாக அலுவலர்கள் செயல்படும் துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அலுவலர்கள் செயல்படுற துறை வந்து பால் கூட்டுறவுத்துறை. என்ன துறை? பால் கூட்டுறவுத்துறை. காஞ்சிபுரம் மற்றும் சேலம் மாவட்டங்களில் உள்ள கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களின் மாவட்ட அளவில் நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னா துணை இயக்குனர் அவர்கள். காஞ்சிபுரம் சேலமில் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் மாவட்ட அளவோட நிர்வாக அலுவலர் பேர் என்னன்னா துணை இயக்குனர்னு சொல்கிறாங்க. பால்வளத்துறையில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் எந்த நிலையில் செயல்பட்டு வருகிறதுனா மாவட்ட அளவில் தான் செயல்பட்டு வருகிறது. ஓகேங்களா? மாவட்ட அளவில் தான் பால் ஒன்றிய கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் அது வந்து மாவட்ட அளவில் செயல்படுறது. ஓகேங்களா? ஓகே, எண்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு எண்பத்தி ஒன்றுலேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.